முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் மீதான சட்டத்தின் பிடி மேலும் இறுகத் தொடங்கியிருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தரும் பேராசிரியருமான சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமலாக்கப்பட்டதனுடைய பின்னணியில் பிள்ளையானின் தலைமையில் இயங்கிய Tripoli Platoon என்ற ஒரு அடியாள் குழுமம் இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் பிள்ளையான். தான் சுமார் ஒரு ஆறரை மாதங்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் எந்தவித அடிப்படையுமின்றி வீணாய் சிறைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதனால் தன்னுடைய அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் பிள்ளையான் தாக்கல் செய்த மனு உச்ச நீதிமன்றத்தில் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. தனது உரிமை மீறப்பட்டுள்ளதாக உத்தரவிடுமாறு உச்ச நீதிமன்றத்தை கோரியிருந்தார் பிள்ளையான். பிள்ளையானின் சட்டத்தரணி உதய கம்மன்பிலவோ, என் கட்சிக்காரர் பிள்ளையான் என்ன தவறு செய்துவிட்டார்? அவருக்கு கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் யார் என்றே தெரியாது என்கிறார். ஆனால் குற்ற புலனாய்வு திணைக்களமோ ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக பிள்ளையான் மேலும் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் இதற்கு மேலும் கால அவகாசம் தேவை என்றும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பிள்ளையானினுடைய தடுப்பு காவல் இருபத்தொரு நாட்களால் நீடிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டது என்னவோ பேராசிரியர் காணாமலாக்கப்பட்ட விவகாரத்தில் தான் என்றாலும் நாட்டை உலுக்கிய எத்தனையோ கடந்த கால அசம்பாவிதங்கள் தொடர்பாய் அவர் சாட்சி பகன்று வருகிறார். பிள்ளையானின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவரோடு இணையாய் துணையாய் இருந்த முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி, இனிய பாரதியினுடைய சாரதி என்று பலர் விசாரணை வலயத்துக்குள்ளே ஏற்கனவே கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். இதேவேளை பிள்ளையானினுடைய முன்னாள் இணைப்புச் செயலாளரும் இன்று சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியிருப்பவருமான அசாத் மௌலானா சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு பற்றி ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதில் அவர் பிள்ளையான் பற்றி சொல்லும் போது இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து பதினைந்து மஹிந்த Rajapaksa ஆட்சியில் கோட்டாபய Rajapaksa தான் நாட்டில் இரண்டாவது அதிகாரம் பொருந்திய நபராக இருந்தார். கோட்டாபய Rajapaksa வுக்கு Tripoli Platoon என்ற ஒரு அடியால் குழுமம் இருந்தது. அந்த காலப்பகுதியில் நாட்டில் நடந்த அத்தனை அராஜகங்களுக்கும் அந்த குழு துணை போனது. ஏராளமான தமிழ் வர்த்தகர்கள் மிரட்டப்பட்டார்கள், கப்பம் வழங்க பணிக்கப்பட்டார்கள், அரசுக்கு எதிராக பேனையை சுழற்றிய பெரும் ஊடக ஜாம்பவான்கள் கொல்லப்பட்டார்கள், ஊடக நிறுவனங்கள் எரிக்கப்பட்டன. இந்த ட்ரிப்போலி பிளாட்டூனின் பிரதானியே பிள்ளையான் தான். பிள்ளையானை வைத்தே அத்தனை அக்கிரமங்களையும் எளிதாக செய்து முடித்தது அன்றைய அரசு. இந்த படு பாதாள நட்பினுடைய இரண்டாம் கட்டம்தான் பறிபோன அதிகாரத்தை மீளப்பெற ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு ரூபத்தில் வந்தது என்கிறார் மௌலானா.
மௌலானா என்னதான் சுவிட்சர்லாந்தில் இருந்து கொண்டு இப்படி ஒரு சர்ச்சையான நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தாலும் இலங்கைக்கு அவர் மீள வருவது பற்றி இதுவரை எந்த தகவலும் இல்லை. இணைய வழியூடாக நீதிமன்ற விசாரணைகளில் கலந்து கொண்டதாகவும் ஊடகங்களில் சொல்லப்படவில்லை. ஒருமுறை அமைச்சர் பிமால் ரத்நாயக்க மௌலானாவை நாட்டுக்கு அழைத்து வர அரசு தம்மாலான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். இந்த முயற்சி இதுவரை எந்த நிலைமையில் இருக்கிறது என்று தெரியவில்லை. இதேவேளை ஜூலை ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு விவாதத்தின் போது உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் பற்றி பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளன என்று தெரிவித்திருந்தார். அமைச்சர் மேலும் தன்னுடைய உரையில் பிள்ளையான் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது அவருக்கு இது பற்றிய விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. இது குறித்த விரிவான விசாரணைகள் தொடர்கின்றன. உரிய நேரத்தில் இந்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆகவே ஈஸ்டர் விசாரணைகள் பற்றி, அதில் பிள்ளையானினுடைய வகிபாகம் பற்றி இதுவரை உத்தியோகபூர்வமான உறுதியான அறிவிப்பு ஒன்றும் குற்ற புலனாய்வு திணைக்களம் வெளியிடவில்லை. ஆனால் அமைச்சர் சொல்லுவது போல பிள்ளையான் சிறையில் இருந்த காலத்தில் சஹ்ரானின் தம்பி உட்பட பயங்கரவாதிகளை சந்தித்தது நிஜம். அப்போது பிள்ளையான் மட்டக்களப்பு சிறையில் இருந்தார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி மட்டக்களப்பு சென்ட் மேரி தேவாலயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொடூரம் தொடர்பில் பத்து வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் கோட்டாபய Rajapaksa ஜனாதிபதியானார். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பிள்ளையான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு மட்டக்களப்பு மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி டி சூசைதாசன் முன்னிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினோராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிள்ளையானுக்கு எதிராக வழக்கை தொடர விரும்பவில்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் அறிவித்தது. இதன்படி பிள்ளையானை விடுதலை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஹன்சீர் அசாத் மௌலானா சேனல் போவுக்கு வழங்கியிருந்த நேர்காணலை நீங்கள் பார்த்திருந்தால் கோட்டாபய ஆட்சியில் பிள்ளையானின் விடுதலை பற்றி எந்தவித வியப்பும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. பிள்ளையான் சிறையிலும் சொகுசு சௌந்தரியங்களுடன் இருந்ததாகவும் அவரை விடுதலை செய்ய கோட்டாபய உறுதி பூண்டிருந்ததாகவும் பசில் Rajapaksa பொருளாதார நலன்களை கவனித்துக் கொண்டதாகவும் மௌலானா அவருடைய நேர்காணலில் சொல்லியிருப்பார். ஆகவே பிள்ளையான் என்னதான் மனிதகுல விரோத குற்றங்கள், வன்முறைகள் என்று சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டது என்னவோ பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் செய்யப்பட்ட விவகாரத்திற்காகத்தான். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஏழில் அமைந்திருக்கக்கூடிய Sri Lanka Association for the Advancement of Science நிறுவனத்தினுடைய வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த போது கடத்தி காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் நடந்து பதினெட்டு வருடங்களுக்கு பின்புதான் பிரதான சந்தேக நபரான பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பாருங்கள், கொழும்பிலிருந்து ஒரு ஆமை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மட்டக்களப்புக்கு புறப்பட்டிருந்தால் கூட இத்தனை வருடங்கள் எடுத்திருக்காது. அதே போலதான் அனுர அரசு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பீடம் ஏறியிருக்காவிட்டால் பிள்ளையான் கைதாகி இருக்கவும் மாட்டார். பேராசிரியர் கடத்தப்பட முன்னர் கடத்தல் கும்பல் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்துக்கான தலைவரான கே பாலசுகுமாரை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி கடத்தியது. சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தை உபவேந்தர் பதவியிலிருந்து உடனடியாக விலகுமாறு அச்சுறுத்தியது. இதன்படி ரவீந்திரநாத் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுத்துப்பூர்வமாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவருக்கு வழங்கினார். ஆனால் அவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளாது அவரை கொழும்பிலிருந்து பணிகளை செய்யுமாறு அறிவுறுத்தியது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு. உயிர் அச்சுறுத்தல்கள் தரைகட்டு செல்ல தொடங்கின. கொழும்பு தெஹிவளையில் உள்ள தன்னுடைய மகளின் வீட்டில் தலைமறைவாயிருந்தார் பேராசிரியர். தலை போகும் அளவுக்கு அவசியம் இருந்தால் மட்டும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்து வாகனம் ஒன்றை பெற்றுக்கொண்டு வெளியில் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிராபத்து குறித்து தேசிய பாதுகாப்பின் சூரர்களாக மார்தட்டி கொண்டிருந்த ஜனாதிபதி மஹிந்த Rajapaksa வுக்கும் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக அப்போது இருந்த கோட்டாபய Rajapaksa வுக்கும் அறிவித்திருந்தார். சம்பவம் நடைபெற்ற தினம் மதிய உணவுக்கு வீட்டுக்கு வருவேன் என மகளிடம் பேராசிரியர் உறுதிபட கூறிவிட்டுத்தான் Sri Lanka Association for the Advancement of Science நடத்திய மாநாட்டுக்கு புறப்பட்டு சென்றார். இங்கே ஒரு முக்கிய விஷயத்தை குறிப்பிட வேண்டியிருக்கிறது. அன்று வழக்கமாக வரும் வாகனத்தினுடைய சாரதி வரவில்லை. பதிலாக ஒரு புதுமுகம் வந்திருந்தார். மாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியாகியும் தன்னுடைய தந்தையிடமிருந்து எந்தவித அழைப்பும் இல்லாததால் ரவீந்திரநாத்துக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்தார் மகள். ஆனால் அவருடைய தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதாக சொன்னது. அவரை அழைத்து சென்ற சாரதிக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து பேசிய போது அவரும் நானும் எடுத்தேன், போன் ஆஃப் ஆகி இருக்கிறது என்றார் அவர். ஏதோ விபரீதமாக இருக்கிறது என்று சட்டென்று புரிந்து கொண்ட மகள் டிரைவரிடம், நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், தந்தை எந்நேரம் வருவார் என்று தெரியாது என்று அறிவுறுத்தினார். ஆனால் மாலையாகியும் பேராசிரியர் வரவே இல்லை.
பேராசிரியர் காணாமல் போன அவலம் பற்றி அன்றைய தினமே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டு தெஹிவள போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட சில நாட்களுக்குள்ளேயே போலீஸ் விசாரணைகள் சிஐடிக்கு மாற்றப்பட்டன. அப்போது சிசிர மெண்டிஸ்தான் சிஐடியினுடைய பணிப்பாளராக இருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற போது தேசிய புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்ததும் அதே சிசிர மெண்டிஸ்தான். விசாரணை ஆரம்பமான போதும் கால் இன்ச் முன்னேற்றமும் கூட ஏற்படவில்லை. எல்லாம் எங்கேயோ இறுகிக் கொண்டன. கருணா அம்மானினுடைய ஆதரவாளர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களே பேராசிரியர் ரவீந்திரநாத்தை கடத்தியதாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெளியான சண்டே டைம்ஸ் பத்திரிகை சிஐடியை மேற்கோள் காட்டி அப்போது செய்தி வெளியிட்டிருந்தது. கருணா பிள்ளையான் நட்புடன் இருந்த காலம் அது. கருணா தலைவர், பிள்ளையான் துணைத் தலைவர். கருணாவுக்கும் பிள்ளையானுக்கும் இடையிலான உறவின் விரிசல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தான் ஏற்பட்டது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பிள்ளையான் வசமாகியது எல்லாம் இரண்டாயிரத்தி எட்டிலே தான் நடந்தது. அந்த காலப்பகுதியில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவராக பேராசிரியர் காமினி சமரநாயக்கவை கடமையாற்றியிருந்தார். பேராசிரியர் ரவீந்திரநாத்துக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தும் கூட ஏன் அவரது ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என சண்டே டைம்ஸ் பத்திரிகை அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தது. பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிக்கும் பணி நீக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கே உரித்தானது என்றும் தம்மால் எதுவும் செய்ய முடியாது என்றும் காமினி சமரநாயக்க அதற்கு பதில் கொடுத்திருந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சில பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வருவதற்கு அஞ்சி சேவைக்கு வருவதை நிறுத்தினார்கள். பல மாணவர்கள் படிப்பை பாதியில் போட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு ஓடினார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ரஜரட்ட பல்கலைக்கழகத்துக்கு மாறிப்போனார்கள். பயம் ஒன்றே கலாச்சார அடையாளமாக மாறிப்போயிருந்த யுகம் அது. பேராசிரியர் ரவீந்திரநாத்தை கண்டுபிடித்து விடுவிக்க கோரி உலகம் முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழக பேராசிரியர்கள், கல்வியலாளர்கள், துறைசார் நிபுணர்கள் என்று அறுபத்தி ஏழு பேர் கையெழுத்திட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். என்னதான் இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுத்த போதிலும் பேராசிரியரை கடைசி வரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் தன்னுடைய ஐம்பத்தைந்தாவது வயதில் காணாமலாக்கப்பட்டிருந்தார். இதுவரை அவருக்கு என்ன நடந்தது என்று எந்தவித தகவலும் இல்லை. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் மூடி மறைக்கப்பட்ட இது போன்ற விசாரணைகள் மீள விசாரிக்கப்படும் என அறிவித்திருந்தது. இதன் பிரதிபலனாக ரவீந்திரநாத்தின் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. விசாரணையில் கிடைக்கப்பெற்ற சாட்சியங்களின் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை கிழக்கு மாகாண முதலமைச்சராக கோட்டாபய Rajapaksa வினுடைய ஆட்சியில் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பரில் பாராளுமன்றம் கலைக்கப்படும் வரையில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் பிள்ளையான். ஆக அரச அதிகாரத்துக்குள் பிள்ளையான் போன்ற நபர்கள் கன கச்சிதமாய் ஊடுருவி அடைய வேண்டிய உயரத்தை எல்லாம் அடைந்து தங்களுடைய அகல கால்களை எப்போதோ ஊன்றிவிட்டார்கள். இப்படி உருவான பாதாள அரசை முறியடிப்பது என்பது அத்தனை இலகுவான விடயம் அல்ல என்பதற்கு கண்முன்னே எத்தனையோ ஆசாமிகள் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஓரங்க நாடகங்கள் அத்தாட்சியாக இருக்கின்றன. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட போது சம்பந்தமே இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரை சந்திப்பதற்கு முயற்சி செய்தார். ஆனால் சிஐடி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆனால் இன்று ஜோக்கர் ஸ்தானத்தில் தன்னை நிலைநிறுத்தி இருக்கும் கம்மன்பில பிள்ளையானினுடைய சட்டத்தரணியாக திடீரென்று அவதாரம் எடுத்திருக்கிறார். இதுவரை கம்மன்பில சட்டத்தரணியாய் ஆஜரான எந்த ஒரு வழக்கு பற்றியும் ஊடகங்களில் எந்த விவரங்களுமே இல்லை. ஆனால் வக்கீல் வண்டுமுருகன் கணக்காய் ஃபைல் கட்டுகளுடன் லோயர் வேஷம் பூண்ட கம்மன்பிலவுக்கு பிள்ளையானை சந்திக்க இந்த அவதாரம் உதவி புரிந்திருக்கிறது. நல்லாட்சி காலத்தில் ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய கொலை தொடர்பில் ஐந்து வருடங்கள் பிள்ளையான் சிறையில் இருந்த போதெல்லாம் திரும்பியும் பார்க்காத கம்மன்பில இந்த ஆட்சியில் இப்படி காலில் வெந்நீரை கொட்டிக்கொண்டு அலைவதன் மர்மம் என்னவென்றுதான் புரியவில்லை. பிள்ளையான் தன்னுடைய நிலையை எண்ணி கண்ணீர் விட்டு அழுததாகவும் அவர் புலிகளை தோற்கடிக்க உதவிய தேசிய வீரர் என்றும் அளந்து விட்டிருந்தார் கம்மன் பிள்ளையான். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சிங்கள பௌத்தம் என்ற பெயரில் இனத்துவேச அரசியல் செய்த கம்மன்பில முப்பது வருட கொடூர யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு சாமானிய தமிழ் மகன் ஒருவரினுடைய துயரை நினைத்து என்றைக்குமே பரிதாபமோ பச்சாதாபமோ படாத கம்மன்பில பிள்ளையானுக்காக கணம் நீதிபதி அவர்களே, உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை என்றவாறு கோட் மாட்டிக்கொண்டு புறப்பட்டிருக்கிறார். கம்மன்பில உண்மையில் யாரை காப்பாற்ற இப்படி தடுமாறுகிறார்? இதெல்லாம் யாருக்காக? இப்போதைக்கு விடை தெரியாத வினாக்கள் அவை. இந்த அனாவசிய பதட்டங்களை எல்லாம் பார்க்கும்போது சின்ன வயதில் படித்த பழமொழி ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.